இளம் ஹீரோயின்கள் வந்து ரொம்ப அதிக நல்ல ந நடிக்கிற நடிகைகள், திறமசாலிகள் நடிகைகள்லாம் நல்லா அதிகமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. வயசாயிருச்சு, முத மாதிரி செயல்பாடுகள் கொஞ்சம் கம்மியாயிரும் இல்லையா? இனிமேல் டூயட்லாம் பாட முடியாது, அதான் உண்மை. இப்போ சொத்துக்களையோ பணங்களையோ சேர்த்தாச்சு. பெரிய வெளிநாடுகள் பல நாடுகளில் வந்து முதலீடு பண்ணியிருக்கிறாரு. த்ரிஷா வந்து அவருக்கு ரொம்ப ராசியான ஜோடி. சினிமாக்களில் வந்து சினிமா உலகத்துக்கு சேவை செஞ்சாங்க ரெண்டு பேருமே. இப்போ வந்து பொதுமக்களுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கும்போது சில கவர்ச்சி முகங்கள் வந்து விஜய்க்கு தேவைப்படுது. அப்படிங்கும்போது நீங்கள் கீர்த்தி சுரேஷா த்ரிஷாவா அப்படிங்கும்போது அது அதனுடைய அமைப்பு தான் வந்து இந்த ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் வந்து மல்லு கட்டிக்கிட்டு தெரிஞ்சாங்க, நடத்தக்கூடாது எப்படி எப்படின்ட்டு அக்கப்போர் பண்ணாங்க. அதனை எதிர்த்து எவ்வளோ பெரிய தன்னெழுச்சியான போராட்டம் தமிழ்நாட்டில் நடந்துச்சு. இப்போ அந்த ஜல்லிக்கட்டுக்கு எதிராக வாய் திறந்தவர் வந்து போட்ட ஓடல் அதோட அடங்கலை தான். ஒரே ஒரு போடு போட்டாங்க, மொட்டு மொத்த தமிழ்நாடு அட்டிக்க ஆரம்பிச்சது. அதோட வாயை மூடிட்டு கிடந்தார் த்ரிஷா. மனிதர்களோட நாய்கள் கூட தான் நம்பிக்கை வச்சுருக்கேன். இந்த குடியரசு தினத்துக்கு விஜயை கூப்பிட்டுருக்காரு தேநீர் விருந்து. அவர் போகிறாரா போக மாட்டாரான்றது நாளைக்கு தெரியும். போவார் கண்டிப்பாக. கூட போ போகிறதுக்கு நிறையா தொண்ணூறு சதவீத வாய்ப்பு இருக்குது.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு பரமேஸ்வரன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கு நல்லா இருக்கு தம்பி. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்கள்.
இருபத்தி மூணு வருஷம் சினிமா கெரியரை வந்து பிரேக் பண்ண போறேன், அதாவது நான் ரிட்டையர் ஆக போறேன் அப்படின்ட்டு த்ரிஷா முடிவெடுத்திருக்கதா சில தகவல் வந்திருக்கு. இது குறித்து த்ரிஷா வந்து அவங்களுடைய அம்மா அவங்கள்ட்ட வந்து பேசியிருக்கதாகவும் அவங்க அம்மா இதற்கு வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்கதாகவும் வந்து தகவல் வந்திருக்கு. இந்த செய்தி உண்மையா எப்படி சார்?
அதாவது வந்து இதில் ஓரளவு உண்மை இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா முதல் காரணம் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி த்ரிஷா வந்து இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு சினிமாவுக்கு வந்து. இருபது வயசில் வந்திருக்கலாம்னு வைங்க. இப்போ நாற்பத்தி மூணு நாற்பத்தஞ்சு நாலு வயசு ஆக போகுது, சரிங்களா? ஒரு இப்போ வந்து அதற்குண்டான அவர் வயதுக்குண்டான கதாபாத்திரங்கள் தான் வந்து அவரை தேடி வரும் எல்லா சினிமாக்கள்லையும். தமிழாக இருக்கட்டும், அவர் வந்து பொதுவாக வந்து அவருடைய விருப்பங்கள் வந்து மலையாள படங்களில் ரொம்ப விரும்பி கமிட் பண்ணுவார் த்ரிஷாவை பொறுத்தளவு. ஏன்னா அங்கே வந்து கதைக்கு முக்கியத்துவம் அப்படின்ற தருவாங்க ஒழிய ஹீரோயின் அப்படின்ற மாதிரிலாம் ஹீரோயினுக்குரிய முக்கியத்துவமும் அந்த படத்தில் ஹீரோவுக்குரிய ஈக்குவலாக இருக்கும். அது மோகன்லால் கூட நடித்தாலும் மம்முட்டி கூட நடித்தாலும் அந்த ஹீரோயினுக்குரிய முக்கியத்துவத்தை அந்த கதைக்குரிய ஹீரோயின் அப்படிங்கும்போது அதற்குரிய முக்கியத்துவத்தை அங்கே உள்ள இயக்குநர்கள் கொடுப்பாங்க. கொஞ்சம் கண்டென்ட்டு வந்து கொஞ்சம் நல்லா ஒரு வெயிட்டான ஒரு கண்டென்ட்டோட ஒரு சினிமாக்கள் வரும். அந்த மாதிரி சினிமாக்களை தேர்ந்தெடுத்து மலையாள படங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த மலையாள படங்கள் நடிக்கிறத அவரே வந்து ரொம்ப விரும்பி பண்ணுறார். அது மாதிரி அதற்கு பிறகு நீங்கள் இப்போ தமிழில் பார்த்தீங்கன்னா vidaamuyarchi வர்ற ஆறாம் தேதி, பிப்ரவரி ஆறாம் தேதி ஆமாம், ரீடிங் ரெடி ஆயிருச்சு.
ரிலீஸுக்கு ரெடி ஆயிருச்சு.
அஜித் கூட நடிச்சிருக்காரு. அதற்கு பிறகு கமலஹாசன் படத்துடைய தக்கலைப்பில் நடிச்சிருக்கிறாரு.
தக் லைஃப்
அதன் பிறகு வேறு ஒன்றும் தெலுங்கில் வந்து அவ்வளோவா ஒன்றும் கமிட்டான மாதிரி நமக்கு தெரியல. இந்த ரெண்டு படங்கள் மெகா பட்ஜெட் படங்கள், மெகா நடிகர்கள் படங்கள்னால இதனுடைய எதிர்பார்ப்பு இருக்கத்தான் செய்யும். என்ன அப்படின்னா உங்களுக்கு த்ரிஷா வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி தான் அவருடைய வயதுக்கேற்ற கதாபாத்திரங்கள் வந்து எப்பயாவது பெரிய பெரிய நடிகர்கள் பெரிய ஹீரோக்கள் நடித்தா தான் இனிமேல் அவருடைய வயசுக்கும் சினிமாவில் ட்ராவல் ஆக முடியும். இனி மிஞ்சி போனால் வந்து உங்களுக்கு இன்னும் ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே வந்து சினிமாவில் தாக்கு பிடிக்கிறது, ஹீரோயினாக தாக்கு தாக்கு பிடிக்கலாம் ஹீரோயினா. இப்போ நீங்கள் பேட்டை எப்படியில் பார்த்தீங்கன்னா ரஜினி கூட வருவார், அது ஒரு குறிப்பிட்ட ஒரு போர்ஷன் தான், சரிங்களா? அந்த மாதிரி தான் அவருடைய கதாபாத்திரங்கள் வந்து வரும் இல்லையா. அவருக்கு வயது வந்து இப்போ நாற்பத்தி நாற்பத்தி மூணு நாற்பத்தஞ்சு வயசு நாற்பத்தஞ்சு வயசாயிடுச்சு, சரிங்களா? அப்போ அவருக்கு வந்து ஏற்கனவே இரண்டு திருமணம் நிச்சயார்த்தம் ஆகி அது ரத்தானது. ஒன்று காதலாகி ரத்தானது. தெலுங்கு ஹீரோ வந்து ராணா டகுபதியோட மிக நெருக்கமான காதலாகி அவரை கல்யாணம் பண்ண போகிறதா ஒரு டாக் ஆகி ராணா டகுபதியினுடைய பாரம்பரிய அவங்க பாரிய பா தெலுங்கு சினிமாவில் பெரிய பாரம்பரிய குடும்பம். அவர் ராணா டகுபதியினுடைய குடும்பத்திலிருந்து கடுமையான எதிர்ப்பு இருந்ததுன்னா ராணா டகுபதி பின்வாங்கினார். அதில் கொஞ்சம் அப்செட்டாக இருந்தார். அதற்கு பிறகு தயாரிப்பாளர் வருண்மணியன் ஒருத்தரோட நிச்சயார்த்தமே ஆச்சு. நிச்சயார்த்தம் ஆகி அதன் பிறகு கேன்சல் ஆனது. அதனால் அந்த ரெண்டு கல்யாணம் வரைக்கும் வந்து இருந்தனால அப்செட்டில் இருந்தார். அப்புறம் தானே மாற்றிக்கிட்டு படங்களை தொடர்ந்து நடித்தார். அப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ அவருடைய எண்ணங்கள் வந்து என்னென்னா, சினிமா இனிமேல் வந்து ரொம்ப அளவுக்கு இனிமேல் டூயட்லாம் பாட முடியாது. என்ன சொல்றீங்க? அதான் உண்மை. ஏன்னா இப்போ வந்து ரொம்ப தமிழ் சினிமாவுடைய பொதுவாக தென் மாநில சினிமாக்களில் வந்து இளம் ஹீரோயின்கள் வந்து ரொம்ப அதிக நல்ல ந நடிக்கிற நடிகைகள், திறமை உள்ள சாலி திறமைசாலிகள் நடிகைகள்லாம் நல்லா அதிகமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் ஒவ்வொரு காலகட்டமும் ஒரு சீ சீசன் தான். பொதுவாக ஹீரோயின்கள்னாலே பத்துலேருந்து பன்னெண்டு வருஷம் தான். த்ரிஷா வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷம் இருந்தது பெரிய ஆச்சரியமான விஷயம், மகிழ்ச்சிக்குரிய விஷயம்.
பெரிய விஷயம்தான்.
அதெல்லாம் நம்ம வந்து எந்த குறையும் சொல்ல, அவருடைய நடிப்பை பற்றியோ அவருடைய இதை பற்றி நம்ம அந்த சொல்ல வரல. நான் சொன்னது இந்த ரெண்டு காரணம், ஒன்று காதல் தோல்வி, ஒன்று திருமணம் வரைக்கும் வந்து அது முடிந்த தோல்வி. இந்த தோல்வி அப்செட்டில் இருந்து நீந்தார். அதற்கு வந்து அவங்க அம்மா வந்து அந்த இடத்துல ரொம்ப ஆறுதலாக இருந்து அவரை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு போய் சினிமா வரைக்கும் நல்லா கொண்டு வந்து இன்றைக்கி வரைக்கும் ஒரு மதிப்பிற்குரிய ஹீரோயினாகவும் எல்லாமும் பண்ணுறாங்க. அவருக்கு என்னென்னா, அவர் தனியாக ஹீரோயினாக கதையின் நாயகியாக நடித்த படங்கள் வந்து பார்த்திங்கன்னா படம் வந்து தோல்வி தான். அது லைக்கா ப்ரொடக்ஷன்ஸே ஒரு படம் எடுத்தாங்க, அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய தோல்வி. அது போக வந்து இன்னும் ரெண்டு படம் வந்து அவர் ஹீரோ அவர் மையப்படுத்தி தான் ரெண்டு படங்கள் வந்து ரெண்டு மூணு வருஷமாக நிற்கிது. அது ஒன்று வந்து மாதேசன் ஒரு டைரக்டர், சங்கர்ட்ட இருந்தவர், அவருடைய தயாரிப்பு டைரக்ஷனில் ஒரு படம் கமிட் ஆகி அது கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை நாலு வருஷம் ஆச்சு அந்த படம்.
ம்
அது இன்னும் வெளிவர்ற மாதிரி அது படம் எடுத்தாங்களா என்னன்னு தெரியலை, அது எப்போ வரும் தெரியுன்றது த்ரிஷாவுக்கே தெரியாது. அந்த மாதிரி சில விஷயங்கள் அது சினிமாவிலேருந்து ஏற்றத்தாழ்வுகள் நடக்கத்தான் செய்யும். அதை நம்ம வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. அது தயாரிப்பு தரப்புலேருந்து இருக்கிற சிக்கல்கள் வந்து நமக்கு என்னென்னு தெரியாதுன்னு வைங்க. அது வந்து நம்ம த்ரிஷாவை குத்தம் சொல்லவில்லை. ஏன்னா கதையின் நாயகியாக மையப்படுத்தி தமிழ் சினிமாவில் வந்து ஏதாவது ஒரு சினிமாவில் ரெண்டு சினிமாவில் ஒரு செய் ஜெயிக்கலாம் முடியாது, முழுமையாக அந்த பயணத்தில் வந்து தொடர முடியாது. அது நயன்தாராவுக்கும் பொருந்தும். லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்கிற நயன்தாராவுக்கும் அது பொருந்தும். அவருக்கு வந்து அறம் படத்தை தவிர எந்த படமும் ஓடலை. நயன்தாரா கதை கதையின் நாயகியாக நடித்து எந்த படமும் ஓடலை. மூக்கத்தி அம்மன் ஒரு படம் ஓடிச்சு. அது வந்து வேறு மாதிரி ஒரு கமர்ஷியல் ஆஸ்பெக்டில் அது வந்து நம்ம ஆர்ஜே பாலாஜி அப்படி இப்படின்னு போயிடுச்சு வைங்க. அதனால் த்ரிஷாவுக்கு இப்போ ஒரு சினிமா மேலே ஒரு மிகப்பெரிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த இருபத்தஞ்சி ஜூனில் தான் தக்கலை போகிறப்போகுது. தக்கலை போகிறதா அறிவிச்சிருக்காங்க. படம் முடிஞ்சிருச்சு. சில தொழில்நுட்ப உயரிய தொழில்நுட்ப பணிகளுக்காக ஒரு ஆறு மாதம் வந்து சொல்கிறதா கமல்ஹாசனே சொல்லிட்டாரு. மணிரத்னமும் அந்த வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அது ஜூன் சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அதற்கு பிறகு எந்த படமும் அவர் த்ரிஷா வந்து கமிட் ஆகலை. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போது த்ரிஷாவினுடைய ஆசை என்னவா இருக்கு? இப்போ அரசு சினிமாவில் வந்து முழுமையாக விளையாச்சு அப்படிங்கும்போது
சார், அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இதை போய் உங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்கல்ல, அவங்க அம்மா வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன இருக்கு அப்படின்னா, வர்ற வருமானத்தை எதுக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் சில தகவல் வந்து சொல்லப்படுது. ஸோ அந்த மாதிரியான மென்டாலிட்டியில தான் எதுக்கு சினிமா வேண்டாம்னு சொல்ற நடி அப்படின்னு சொல்லியிருப்பாங்களோ?
இல்லை, வர்ற வருமானத்தை வேண்டாம் அப்படிங்கும்போது நீங்கள் இனிமேல் இப்போ நடிச்சிங்கன்னா வருஷத்துக்கு ஒரு படம் அப்படித்தான் கமிட் ஆக முடியும்.
ஆமா.
அவருடைய ஏஜுக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு படமோ இல்லை ஒரு ரெண்டு படமோ கமிட் ஆக முடியும். ஒரு ரெண்டாவது ஒரு படம் கமிட் ஆச்சுன்னா அது எடுக்கிறதுக்கு இப்போ இந்த vidaamuyarchi மாதிரி படங்கள் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட vidaamuyarchi ரெண்டு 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 வருஷம் ஆச்சு கிட்டத்தட்ட ஆரம்பித்து ரிலீஸ் வரைக்கும் கொண்டு வர்றதுக்குள்ளே ரெண்டு வருஷம் ஆகி போச்சுன்னு வைங்க. அப்போது அந்த ரெண்டு வருஷத்துக்கு இடையில நீங்கள் வேறு எந்த படமும் கமிட் பண்ண முடியாத ஒரு சூழல் இருக்கு, ரைட்டுங்களா? அதே மாதிரி இப்போ கமலஹாசன் படம் தக்லைப்பு அப்படிங்கும்போது எல்லா மெகா ஸ்டார் கமலஹாசன் இருக்கார், ஜெயம் ரவி இருக்கார், அவர் எல்லா சிம்பு இருக்கார். அப்படிங்கும்போது அந்த மாதிரி ஒரு ஸ்டார் மெகா ஸ்டார்கள் படம், மெகா டைரக்டர் படம் அப்படிங்கும்போது அது கால நேரத்தை வந்து இழுத்துக்கிட்டே போகும். நீங்கள் இப்போ முதல்ல நீங்கள் பத்து வருஷத்துக்கு முன்னால் த்ரிஷான்னா வருஷத்துக்கு அஞ்சு படம் கூட நடிக்கலாம், ஆறு படம் கூட நடிக்கலாம், கமிட் ஆகலாம். அதில் இருந்து நாலு படம் கூட ரிலீஸ் ஆகலாம். மூணு மாதத்துக்கு ஒரு படம் வந்துக்கிட்டே இருக்கும். அவருக்கு வந்து சினிமாக்குள்ளே இருக்குன்றது ஒரு அந்த சீன் வந்து போய்கிட்டே இருக்கும்.
முகம் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ஆனால் ஆ இப்போ வந்து நீங்கள் அப்படி கிடையாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு படம் கமிட் ஆகிட்டீங்கன்னா குறைந்தபட்சம் ஒன்றரைலேருந்து ரெண்டு ஆண்டுகள் ஆயிடுது. ஒரு மெகா பட்ஜெட் படங்களுக்குள்ளே கமிட் ஆகிட்டேன் திட்டமிட்டு அவங்க பட்ஜெட்டும் கம்மி, அது எவ்வளோ பெரிய ஸ்டாராக இருந்தாலும் அவர்களுக்கு விதி அந்த சம்பளம் எவ்வளோ நிர்ணயிச்சிருக்கிற தயாரிப்பாளர் சங்கம் அதுக்குள்ளே கமிட் ஆகுறாங்க. குறிப்பிட்ட ஒரு ஆறு மாத இடைவெளிக்குள்ளே ஒரு படத்தை முடிச்சுடுவாங்க. அது மலையாள படத்தினுடைய சினிமா உல மலையாள சினிமாவினுடைய தயாரிப்பு முறைகள், தொழில் முறைகள் வேறு.
ஒரு சிறப்பு.
தெலுங்கு சினிமாவும் அப்படி தம தமிழ் சினிமா மாதிரி தான். பாட்டில் கோடி கணக்கில் வரல போட்டு எடுத்துக்கிட்டு நாள் கணக்கில் வருஷ கணக்கில் இழுக்கக்கூடிய படங்கள் இருக்குது, ரைட்டுங்களா? அதனால் த்ரிஷா அம்மாவுக்கு ஆசை இருக்கும், எதுக்கு வருமானம். ஆனால் த்ரிஷாவை பொறுத்தளவு போதும், நம்ம இவ்வளவு சேர்த்தது போதும், இனி வந்து ஒரு ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறை வரைக்கும் ஒரு சொத்துக்களையோ பணங்களையோ சேர்த்தாச்சு, பெரிய வெளிநாடுகள் பல நாடுகளில் வந்து முதலீடு பண்ணியிருக்கிறாரு. அப்படிங்கும்போது அந்தனுடைய வருமானம் போதுன்ற அளவுக்கு போதுமன்ற மனமே பொன் செய் மருந்து அப்படின்ற மாதிரி நில மனநிலைக்கு த்ரிஷா வந்திருக்கலாம். அதனால் தாயார் இப்போ தாயாருக்கு வந்து இப்போ அவர் தாயாருக்கு வந்து வயசாயிருச்சு, ரைட்டுங்களா? அவங்க தாயாருடைய இது முத மாதிரி செயல்பாடுகள் கொஞ்சம் கம்மியாயிரும் இல்லையா? இப்போ அவருக்கு என்ன ஆசைன்னா மகளை வந்து கடைசி வரைக்கும் ஒரு ஹீரோயினாகவே பார்க்கணும் அப்படின்ற மாதிரி. கடைசி வரைக்கும்னா அவருடைய கடைசி வரைக்கும், நம்ம யா அதில் குறையெல்லாம் சொல்லல, அவருக்கு வந்து ஒரு தாய்க்கு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா?
ம்.
கடைசி வரைக்கும் நம்ம மகளை வந்து ஒரு கதாநாயகி அந்தஸ்தில் வச்சு பார்க்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். ஒரு பதினாறு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம் கேமராவுக்கு முன்னால் நின்றுச்சு. அதனுடைய வெளிப்பாடு தான் வந்து இப்போ ஆக்சுவலாக ரெண்டு நாளைக்கு முன்னால் எல்லா மீடியாக்கள்லையும் தினசரிகள்லேருந்து எல்லா சோசியல் மீடியாக்கள்லையும் விலக போகிறாரு விலக போகிறாருன்னு செய்தி வந்து வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ எனக்கு என்னென்னா இப்போ அது வந்து ஆக்சுவலாக திட்டமிட்டு க கிளப்பப்பட்ட ஒரு செய்தியாக கூட இருக்கலாம். இது வதந்தியாக உண்மையான்றது நமக்கு அதை பற்றி பெரிய அளவில் நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டியதில்லை. ஆனால் இது வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு கிளப்பி விடப்பட்ட செய்தி தான்.
யாரு?
பனையூர் பண்ணையார் தவெக தலைவர் விஜய் அவர் தரப்புலேருந்து இது கிளப்பி விடப்பட்ட செய்தியாக தான் எனக்கு தோன்றுறது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ அவருக்கு கட்சியில் வந்து இப்போ அவர் கீர்த்தி சுரேஷ் இன்னொரு இப்போ அடுத்த எப்படி சீக்கிரம் வந்து அவர் கட்சியில் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது கீர்த்தி சுரேஷ். த்ரிஷா வந்து அவருக்கு ரொம்ப ராசியான ஜோடி. சினிமாக்களில் வந்து அவரோட ஜோடியாகி சினிமாக்களில் வந்து சினிமா உலகத்துக்கு சேவை செஞ்சாங்க ரெண்டு பேருமே. இப்போ வந்து பொதுமக்களுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கும்போது சில விஷயங்களை வந்து சில கவர்ச்சி முகங்கள் வந்து விஜய்க்கு தேவைப்படுது. அப்படிங்கும்போது நீங்கள் கீர்த்தி சுரேஷா த்ரிஷாவா அப்படிங்கும்போது த்ரிஷா கீர்த்தி சுரேஷ் கல்யாணம் ஆனால் கூட அவர் தொடர்ந்து நான் நடிக்கிறதுக்கு என்னுடைய கணவர் வந்து ஆண்டனி வந்து ஓகே சொல்லிட்டாரு அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிருச்சு. அதனால் சினிமாவில் நடிக்க ஆட்டோ கூட அடுத்து வந்து கீர்த்தி சுரேஷை முன்னாடி கொண்டு வரதா இல்லை த்ரிஷாவுக்கு மு த்ரிஷா வந்து கட்சியில் முன்னால் சேர்க்கிறதா அப்படின்றது விஜய் வந்து ஒரு இதில் இருக்கிறார், ஒரு எண்ண ஓட்டத்தில் இருக்கார். அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா அவருக்கு அந்த கட்சியில் அவரை தவிர பெரிய அளவில் ஒரு ஃபெமிலியரான ஃபேஸ் அப்படின்றது யாரும் கிடையாது விஜயை தவிர. அப்போ அவருக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து முதலமைச்சர் ஆகணுன்ற ஒரு லட்சியமும் குறிக்கோளோடு இருக்கிறார் விஜய், ரைட்டுங்களா? அந்த லட்சியமும் குறிக்கோளும் நிறைவேறுறதுக்கு சில கவர்ச்சி முகங்கள் கண்டிப்பாக அவருக்கு தேவைப்படும். அதனால் கீர்த்தி சுரேஷ் இல்லைன்னா த்ரிஷா அப்படின்றத அவர் முடிவில் இருக்கார். ஒருவேளை ரெண்டு பேருமே வந்து அந்த கட்சியில் வந்து இணைகிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய இறுதி பகுதியில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான் சொன்னதுன்னா தக் லைஃப் ஜூனில் ரிலீஸ் ஆகுது. அதன் பிறகு ஜூனுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து விஜயினுடைய கட்சியில் வந்து த்ரிஷா சேர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை நோக்கி தான் வந்து இந்த த்ரிஷா சினிமா விட்டு விலகல், சினிமா விட்டு விலகல் அப்படின்ற செய்தி வந்து திட்டமிட்டு பனையூர் பண்ணையார் தரப்புல இருந்து கசிவிடப்பட்ட செய்தி தான் இது. அது பல செய்திகளை வந்து நம்ம க கிளப்பி விடும்போது அதனுடைய பின்னணியை வந்து நம்ம அதை நம்ம சொல்கிற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். அதுக்காக நம்ம வந்து இப்போ சோசியக்காரன் அப்படிலாம் சொல்ல வரல, பெரிய அரசியல் ஞானிலாம் நம்ம சொல்ல வரல. சில இது யதார்த்தமாக எல்லாரும் ஒரு எளிதாக வந்து புரியக்கூடிய செய்திகள் சில இது பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு மூணு மாதத்துக்கு முன்னால் வரைக்கும் ஒரு சம்பவம் நடக்கும், அதே பார்த்தீங்கன்னா அப்படியே உல்ட்டா வரும். இது அரசியல்லையும் சரி சினிமாவிலையும் சரி, இது ஆண்டாண்டு காலமாக நடந்துக்கிட்டு இருக்கிற செய்தி தான். சார் சேரட்டும், நல்லபடியாக சேர்ந்தா க அந்த கட்சிக்கு ஆமாம் அது கண்டிப்பாக இருக்குது.
அரசியல் ஆசை இருக்கு.
ஜெயலலிதா ஆட்சியில் ஜெயலலிதா கூட வந்து த்ரிஷாவுக்கு ரொம்ப நெருக்கம் உண்டு. அது இன ரீதியான ஒரு பாசம் உண்டு ஜெயலலிதா மேலே. ஆனால் அந்த பீட்டா அப்படின்ற ஒரு அமைப்பு, விலங்குகள் நல அமைப்புன்ற பேரில், அந்த அமைப்பில் பெரிய சோசியல் சர்வீஸ் அப்படின்ற பேரில் அவருக்கு அந்த அந்த இதில் வந்து சில விஷயங்கள் ஈடுபாடு உண்டு. ஏன்னா பீட்டான்றது கார்பரேட்டு, அது வெளிநாட்டு ஒரு கம் ஒரு அமைப்பு. அது அது அதனுடைய அமைப்பு தான் வந்து இந்த ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் வந்து மல்லு கட்டிக்கிட்டு தெரிஞ்சாங்க, நடத்தக்கூடாது எப்படி எப்படின்ட்டு அக்கப்போர் பண்ணாங்க. அதனை எதிர்த்து எவ்வளோ பெரிய தன்னெழுச்சியான போராட்டம் தமிழ்நாட்டில் நடந்துச்சுன்றது எல்லாருக்கும் தெரியும். அப்போது அந்த ஜல்லிக்கட்டுக்கு எதிராக வாய் திறந்தவர் வந்து த்ரிஷா தான். போட்ட ஓடல் அதோட அடங்கலை தான். ஒரே ஒரு போடு போட்டாங்க, மொட்டு மொத்த தமிழ்நாடு அட்டிக்க ஆரம்பிச்சது. அதோட வாயை மூடிட்டு கிடந்தார் த்ரிஷா. அதனால் இப்போ சமீபத்தில் கொஞ்சம் மற்ற விஷயங்களுக்கு பீட்டான்ற அமைப்புலேருந்து அதுக்கு எதிராக வாய்ஸ் கொடுக்கறதில்ல. அது மாதிரி நாய் சில விஷயம், நாய்கள் அந்த விலங்குகள் பீட்டா இருக்கிறதுனால அந்த நாய்கள் வீட்டு விலங்குகள், வீட்டு வளர்ப்பு விலங்குகள் இருக்கு இல்லையா, அதன் மேலே வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு பாசம் உண்டு விஜய் த்ரிஷாவுக்கு. ஏன்னா விஜய் இந்த விக்கிரவாண்டியில் பொதுக்கூட்டம் நடத்தும் போது நடத்துகிற அன்னைக்கு வந்து ஒரு இன்ஸ்டாவில் ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி மனிதர்களோட நாய்கள் கூட தான் நான் அதிகமாக நம்பிக்கை வச்சுருக்கேன் நாய்கள் மேலே அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அந்த பதிவினுடைய தொடர்ச்சி தான் நீங்கள் கேட்ட சினிமா விலகலுக்கு உண்டான பதில், அரசியல் என்ட்ரிக்கான பதில் அதுதான், ரைட்டுங்களா? அதனால் நாய்கள் மேலே நான் ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தேன், நம்பிக்கை வச்சுருக்கேன்னு சொன்னேன். அப்போது அவருக்கு என்ன வாக்குறுதி கொடுக்கப்பட்டது, யாரால் கொடுக்கப்பட்டது அப்படின்றது நமக்கு தெரியாது. அந்த நேரம் க அந்த கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுறதுனால ஒரு குறிப்பிட்ட நபர் மேலே வந்து அவர் வந்து கோவப்பட்டு அந்த பதிவை போட்டார். இப்போ அந்த பதிவு போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதங்கள் கழித்து அந்த பதிவுக்கு விட வந்து இப்போ கிடச்சிருக்கு. ரைட்டுங்களா? அதுதான் இப்போ இந்த சினிமா விலகல் அரசியல் இன்றி அப்படிங்கிற இந்த பதில் வந்து இதுதான்.
ஆளுநருடைய தேநீர் விருந்துக்கு விஜயினுடைய அழைப்பை எப்படி பாக்குறது?
ஆமாம், தேநீர் அழைப்பு அது நம்ம பனையூர் பண்ணையாரை அழைத்திருக்கிறார் கிண்டி வெண்ணையார் அப்படின்னு. நீங்கள் இப்போ சுதந்திர தினம், குடியரசு தினம் அப்படிங்கும்போது ஆ ஆமாம், பொதுவாக சுதந்திர தினத்துக்கு ஒரு தேநீர் விருந்து கொடுப்பாங்க கவர்னர் மாளிகையில்.
அதுதான் குடியரசு தின விழாவுக்கு தான்
இது நடக்கக்கூடிய ஆண்டாண்டு காலமாக நடக்கக்கூடிய விஷயம். பதிவு பெற்ற அரசியல் கட்சிகள், மா மாநில முத இப்போ மாநிலத்தை ஆளுங்கட்சி, எதிர் ஆண்ட கட்சி, அதன் பிறகு எதிர்கட்சிகள், ஆண்ட கட்சினா அப்புறம் எதிர்கட்சி தானே.
எதிர்கட்சி
அதற்கு பிறகு பதிவு பெற்று மக்கள்கிட்ட பல ஆண்டுகளாக நின்று தேர்தலில் நின்று ஓட்டு வாங்கின கட்சிகள், ஓட்டு வாங்கி கொண்டிருக்கும் கட்சிகள், எல்லா கட்சிகளுக்கும் வந்து முறைப்படான அழைப்பு அனுப்பப்படும். இது இதற்கு முன்னால் இருந்த கிண்டி வெண்ணையார்கள், இப்போ இருக்கிற வெண்ணையாரத்தை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இதற்கு முன்னால் வந்து ஆளுநராக இருந்தவர்கள் ஆளுநர்களாக மட்டுமே இருந்தார்கள். இப்போ இருக்கிறவர் ஆளுநராக இருக்கார். ஆளுநர் வேற, ஆளுநர் வேற. ஆளுநர் அப்படின்றது காவல்துறையில் வந்து ஒரு வார்த்தை உண்டு. காவல்துறையில் வந்து ஆளுநர் அப்படின்னா கொஞ்சம் அதாவது அது ஒரு சொல் பேச்சு கேட்குற நிலைமையில் இருக்கிற காவலர்கள், மேலே என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய நிலையில் இருக்க வந்து ஆளுநர்கள் அப்படிம்பாங்க. ஆளினர்கள், இவர் ஆளுநர்கள். இதற்கு முன்னால் தமிழ்நாட்டில் ஆளுநர்கள் இருந்தவர்கள் எத்தனையோ பேர் இருந்திருக்கிறாங்க. பிரச்சனைக்குரிய ஆளுநர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரும் நமக்கு தெரிஞ்சு கிடையாது.
சீமானையும் கூப்பிட்டுருக்காரு. இப்ப நீங்க சொன்ன ஆளும் கட்சி ஆண்ட கட்சி எந்த லிஸ்ட்லயுமே சீமான் வரல, ஆனா சீமானையும் கூப்பிட்டுருக்காரு.
ஆமாம் ஆமாம் தம்பி, சீமான் என்றவர் பதினஞ்சு ஆண்டுகளை கட்சி நடத்துகிறவர். ஒரு தன்னுடைய சக்தி என்ன, தன்னுடைய கட்சிக்கு என்ன ஓட்டு, என்ன சதவீதம், எட்டு சதவீத ஓட்டு அப்படின்றத அவர் தனிக்கு நிற்கிறாரு, டெபாசிட் போகிறாரு, அவர் அவருடைய கட்சி அது என்னமோ நாசமாக போகிறாரு. அதை பற்றி நமக்கு அக்கறையும் கிடையாது, தேவையும் கிடையாது. ரைட்டுங்களா? சீமானுடைய அரசியல் போக்கை வந்து நம்ம விமர்சிக்கலாம் விரும்பலை. அவன் ஒரு மெண்டல் மாதிரி கத்த ஆரம்பிச்சுட்டான், தனக்கு தானே சட்டையை கிழிக்க ஆரம்பிச்சிட்டான், அது வேறு விஷயம். விஜய் யார்? விஜயினுடைய அரசியல் ஸ்ட்ரென்த் என்ன? இதை எப்படி நீ முடிவு பண்ணி ஒரு அந்த பனையூர் பண்ணையாரை வந்து நீ எப்படி தேநீர் வந்து கூப்பிட போச்சு? அப்போது இப்போ எப்படி சீமான் வந்து நார ஆரம்பித்தானோ அதே மாதிரி விஜயும் கூடிய விரைவில் அவருடைய பேக்ரவுண்ட் என்ன, அவருக்கு பின்னால் இருந்து கீ கொடுக்கறது யார் அப்படின்றது எக்ஸ்போஸ் ஆகும்.
ஓகே,
அது வெட்ட வெளிச்சத்துக்கு வரும். அது நம்ம பொறுத்தளவு இப்போ மற்ற பாமக கூப்பிட்ருக்காங்க, தேமுதிக, நீங்கள் சொன்ன தான் நாம் தமிழர் கட்சி, எல்லா கட்சியும் கூப்பிட்ருக்காரு. ரைட்டு. என்னன்னு ஒரு வார்டு கவுன்சிலர் எவனாவது நின்று நின்று ஜெயிச்சிருக்கானா? விஜயனோட அரசியல் சிந்தன்னா வாக்குன்னா இன்னமும் இருந்தாலும் பொது மேடைகளுக்குள்ளே வரல. பண்ணையார் அரசியல் பண்ணிட்டு இருக்கார், ஜமீன்தார் அரசியல் பண்ணுறாரு விஜய். அவரை வந்து நீங்கள் கூப்பிட்டு கௌரவ தேநீர் விருந்துக்கு கூப்பிட்றீங்கன்னா அப்போ விஜயும் கூடிய சீக்கிரம் வந்து ஒரு சீமான் மாதிரி தான் ஆவார். அதற்குண்டான எல்லா வேலைகளும் அது வந்து அவங்கள பிஜேபி கும்பலே பண்ணும், அது நமக்கு நல்லா தெரியும். அதனால் விஜய்க்கு வந்து விஜயினுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு தெரியாமல் ஒரு ஆளுநர் விருந்துக்கு, கவர்னர் மாளிகையில் ஆளுநர் தேநீர் விருந்துக்கு கூப்பிட்றதுன்றது இது எல்லா எல்லா வகையான சில்லறை வேலைகளும் பண்ணக்கூடிய ஆள் வந்து கிண்டி வெண்ணையார். அந்த சில்லறை வேலையில் இப்போ லேட்டஸ்டான சில்லறை வேலை வந்து இந்த குடியரசு தினத்துக்கு விஜயை கூப்பிட்டுருக்காரு தேநீர் விருந்து. அவர் போகிறாரா போக போட்டாரான்றது நாளைக்கு தெரியும். போவார் கண்டிப்பாக, கூட போ போகிறதுக்கு நிறையா தொண்ணூறு சதவீத வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ எல்லாம் விஜய் போயிட்டார் அப்படின்னா மற்ற கட்சிகள் அதை எப்படி ரியாக்ட் பண்ணும் அப்படின்றது நாளைக்கு தெரிஞ்சு போயிடும். ஆமாம்,
ஓகே சார், நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி தம்பி.